திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பாடல் 5. இறைவன் எல்லையற்ற அருள்மலை. அந்த மலை திருமாலால் அறிய முடியாதது, நான்முகனால் காண இயலாது. அந்த எல்லையற்ற அருள்மலையை நாம் அறிய முடியும் என்று நம்பும்படி பாலும் தேனும் ஒழுகப் பேசிய வாயினையுடைய வஞ்சகியே கதவை திற என்பது போலும், சிவபெருமான் மண்ணுலகத்தவராலும் விண்ணுலகத்தவராலும் பிற உலகத்தினராலும் காண்பதற்கு அரியவன். அப்படிப்பட்ட சிவபெருமானின் திருக்கோலம் எளியவர்களாகிய நம்மை ஆட்கொண்டு அருளி சீராட்டுகின்ற எளிவந்த பெருங்குணத்தை பாடுகின்றோம். இந்த ஒலியை கேட்டு இல்லத்திலிருந்து வெளிவருவாயாக என்பது போல் அமைந்த பாடல். திருச்சிற்றம்பலம்.
மாலறியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
இப்பாடலின் மூலமும் தெளிவுரையும் மெயின் வீடியோவில் உள்ளது. இத்திரையோரம் இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.